கணியன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 14, 2023 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் கணியன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இன்றைய தினம் தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், வரக்கூடிய நாட்களில் ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவியது. இரவு நேரங்களில் குளிர்ந்த சூழலும் அதிகாலையில் பனிப்பொழிவும் காணப்பட்டது. இன்றைய தினத்துடன் அந்த தற்காலிக பனிப்பொழிவு முழுமையாக தமிழகத்தை விட்டு விலகும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழையின் காரணமாக ஒரு கீழடுக்கு காற்று சுழற்சி தெற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கு. இதன் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்று இன்று இரவு முதல் தமிழகத்தின் கடலோர பகுதிகளை அடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதனால் இன்று இரவு முதல் படிப்படியாக மழைப்பொழிவு தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் அதிகரிக்க தொடங்கும். குறிப்பாக டிசம்பர் 15, 16 ஆகிய 2 நாட்கள் தமிழகத்தின் அனைத்து கடலோர மாவட்டங்களிலையும் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் டிசம்பர் 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் பரவலாக பல இடங்களில் மிதமானது முதல் சற்றே கனமழை 6 சென்டிமீட்டருக்குள்ளாகவும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும் 12 சென்டிமீட்டர் வரையிலான அளவுகளில். அதே போல கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்கள்லையும் மிதமான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் 15, 16 ஆகிய தேதிகளில். டிசம்பர் 17, 18 ஆகிய 2 நாட்கள் தென் கடலோர மாவட்டங்கள், அதாவது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். தெற்கு உள் மாவட்டங்கள்லையும் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்லையும் மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம் டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகளில். மீண்டும் டிசம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகளில் தமிழகத்தின் அனைத்து கடலோர மாவட்டங்கள்லையுமே, குறிப்பாக சென்னை முதல் கன்னியாகுமரி வரையிலான வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பரவலாக அநேக இடங்களில் மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும் டிசம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகளில். ஒட்டுமொத்தமாக டிசம்பர் 15ஆம் தேதி முதல் டிசம்பர் 21ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பரவலாக 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்திற்கு மழையை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களில் டிசம்பர் 8, 9, 10 ஆகிய தேதிகளில் 5ஆம் சுற்று மழை மழையை கொடுத்தது. தற்போது 5ஆம் சுற்று மழை கடலோர மாவட்டங்கள்லையும் கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்களுக்கும் மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழடுக்கு காற்று சுழற்சி தெற்கு இலங்கை, மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் ஊடாக நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதனால் ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்று வருகை தந்து மழைப்பொழிவை கொடுக்குது. எந்தவித ஒரு சலனமும் ஒரு தாழ்வு மண்டலமோ அல்லது புயல் போன்ற அமைப்போ தற்போதைய நிலையில வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகவில்லை. இது ஒரு காற்று சுழற்சி மற்றும் அதனுடன் இணைந்த கீழ்திசை காற்று. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மழைப்பொழிவு விவசாயிகளுக்கும் மிகவும் பயனுள்ள வகையில் அமையும். குறிப்பாக மத்திய மற்றும் டெல்டா தென் கடலோர பகுதிகள், அதாவது கடலூர், விழுப்புரம், அதே போல மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் இயல்பான அளவிற்கு தான் மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. இந்த சுற்றுமழை இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக மழைப்பொழிவு பெரும்பாலும் இரவு மற்றும் இரவு நள்ளிரவு அதிகாலை நேரங்களிலே இருக்கக்கூடும். பகல் நேரத்தில் தெளிவான வானம், வெப்பமான சூழல் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிற்பகல் மாலை நேரத்தில் இடியுடன் கூடிய மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக தொடர் மழை, மிக கனமழை போன்ற அமைப்புகள் இல்லை. இந்த 5ஆம் சுற்றை பொறுத்த வரைக்கும் வேளாண்மைக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இந்த மழைப்பொழிவு அமையும் என எதிர்பார்க்கப்படுது. தொடர் அறிக்கைகள் கேட்டு பயன்பெறுவோம். நன்றி.